எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடருக்கும் இலங்கை அரசுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் தமிழ் பேசும் மக்கள் சொல்லப்போகிற செய்தியாக எழுக தமிழ் கிழக்கு பிரகடனம் அமைந்திருக்கும் என தமிழ் மக்கள் பேரவையின் இணைத் தலைவர்களில் ஒருவரான த வசந்தராசா தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக தீர்வு காணப்படாமல் இருக்கிற தமிழ் பேசும் சமூகங்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர அரசியல் தீர்வை முன்வைக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பத்தாம் திகதி மட்டக்களப்பில் பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள எழுக தமிழ் பேரணி பற்றியும் அதன் பிரகடனம் தொடர்பாகவும் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
ஏற்கனவே திட்டமிட்டிருந்தபடி இரண்டு பேரணிகள் இடம்பெற மாட்டாது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையிலிருந்து ஒரு பேரணி மட்டுமே ஆரம்பமாகும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணியில் கலந்து கொள்ளவிருப்பதனால் முன்னர் திட்டமிட்டிருந்தபடி இரண்டு பேரணிகளை முகாமைத்துவம் செய்து கொள்வதில் உள்ள இடர்பாடுகளை குறைத்துக் கொள்வதற்காகவே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகும் அவ்வெழுச்சி பேரணி நாவக்குடா விவேகானந்தா விளையாட்டு மைதானத்தை சென்றடைந்ததும் அங்கு பேரெழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற ஏற்பாடுகள் உள்ளது. நடைபெறும் அப்பொதுக்கூட்டத்தில் தமிழ் மக்கள் பேரவையின் இணைத் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் முதலானோர் உரையாற்ற இருக்கின்றார்கள். அதன்போது மாண்புமிகு வடக்கு மாகாண முதலமைச்சர் சி சி வி விக்னேஸ்வரன் அவர்களும் தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் அக்கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவருமான பேராசிரியர் எஸ் சிற்றம்பலம் அவர்களும் விசேட உரைகளை அங்கு ஆற்ற இருக்கிறார்கள். எனவே இத்தருணத்தில் மொத்த தமிழ் பேசும் மக்களினதும் எதிர்கால சந்ததியினரினதும் உரிமைகளுக்காக அகிம்சை வழியிலும் அறவழியிலும் குரல் கொடுக்க திரளும் தமிழ் பேசும் உறவுகளின் போக்குவரத்து, தாகசாந்தி, சிற்றுண்டி முதலானவற்றிற்காக வசதி படைத்தோரினதும் பரோபகாரிகளினதும் உதவியை கிழக்கு எழுக தமிழ் நிகழ்வின் ஏற்பாட்டுக் குழுவினர் பகிரங்கமாக இத்தால் கோருகின்றனர். எதிர்பார்த்ததை விட அதிகளவு போக்குவரத்துக்கான பஸ் வண்டிகள் மற்றும் வாகனங்கள் தேவைப்படுவதனால் பஸ் வண்டி உரிமையாளர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் தமிழ் பேசும் மக்களின் உரிமை போராட்டத்துக்கு தங்களது பங்களிப்பினையும் இச்சந்தர்ப்பத்தில் வழங்குமாறு ஏற்பாட்டுக் குழுவினர் இவ்வூடக அறிக்கையினூடாக மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றனர். இத்தகைய உதவிகளை வழங்க விரும்புவோர் சைபர் ஏழு ஒன்று சைபர் ஒன்று நாலு ஐந்து ஏழு ரெண்டு மூன்று என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளவும். ஓ அதே நேரம் இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு பன்னிரெண்டு எழுபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தொன்று அல்லது மட்டக்களப்பு புகையிரத வீதியில் அமைந்துள்ள கோப் சிட்டியில் முதலாம் இலக்க அறையில் எழுக தமிழ் நிகழ்வுக்காக திறக்கப்பட்டிருக்கும் தற்காலிக காரியாலயத்தில் காலை ஒன்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், பின்னர் மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் இத்தகைய உதவிகளை நாளை ஆறாம் திகதி முதல் ஒன்பதாம் திகதி வரை ஒப்படைக்கவோ அல்லது தங்களது உதவியை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ முடியும் என்பதையும் இத்தால் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரியப்படுத்திக் கொள்கின்றனர். அதே நேரம் அன்றைய நாளிலே வியாபார நிலையங்கள், தனியார் நிறுவனங்கள், தனியார் கல்விச்சாலைகள் முதலானவற்றை மூடி இவ் அகிம்சை வழியிலான அறவழியிலான உரிமை போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்குமாறும், அங்கு கடமையாற்றும் உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் அனைவரையும் தமிழ் பேசும் மக்களின் உரிமை கோரும் இவ் நிகழ்வில் பங்கேற்குமாறும் எழுக தமிழ் நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவினர் பகிரங்க அழைப்பு விடுக்கின்றனர்.